கீர்த்தித் திருஅகவல். நா ஆ ஆ ஆ ஆ தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனனாகி. தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனனாகி. எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும். எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும். துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏறத் துறந்தும். துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏறத் துறந்தும். அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும். மன்னும் மாமலை மயேந்திரம் மதனில் மன்னும் மாமலை மயேந்திரம் மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்து இனிது அருளி. கல்லாடத்து கலந்து இனிது அருளி நல்லாளோடு நயப்புறவு எய்தியும். பஞ்சப்பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும். கிராத வேடமுடு கிஞ்சுக வாயவள் விராவு கொங்கை நற்றடம் படிந்தும். கேவேடராகி கெளிரது படுத்தும் மாவேட்டாகி ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மயேந்திரத்திருந்து உற்ற ஐமுகங்களால் பணித்து அருளியும் நந்தம் பாடியில் நான் மறையோனாய் அந்தமில்லாரியனாய் அமர்ந்து அருளியும் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாயி ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை சதுர்பட சாத்தாய் தானெழுந்தருளியும். ஆ. வேலம்புத்தூர் விட்டேரருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பணம் அதனில் சாந்தம் புத்தூர் விற்பொரு வேடற்கு ஈந்த விளைவும் மொக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கதாக காட்டிய தொன்மையும் அரியோடு பிரமற்கு அளவரி ஒண்ணான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசையப் பெறாகது ஆண்டான் எம்கோன் அருள் வழி இருப்ப தூண்டு ஜோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநல் மாநகர் இருந்து குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவட்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுளிருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவணமதனில் பொலிந்தினிதருளி பூவணமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி கருவார் ஜோதியில் கரந்த கள்ளமும் பூவலம் அதனில் பொலிந்தினிதருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தர் ஜெயம் பெற வைத்து நன்னீர் சேவகன் ஆகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடதனில் குருந்தின்கீழ் அன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்டமாசித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும் மெய்க்காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரி ஊரில் உகந்தினிதருளி பாரிரும்பாலகன் ஆகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடைமருதனில் ஈண்ட இருந்து படிம பாதம் வைத்த அப்பரிசும் ஏகம்பத்தில் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியொடு மகிழ்ந்த வண்ணமும் சேவகனாகி தின்சில ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் சேவகனாகி தின்சில ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாரதனில் சைவனாகியும் ஐயாரதனில் சைவனாகியும் துருத்தி தன்னில் அரித்தியோடிருந்தும் திருப்பனையூரில் விருப்பனாகியும் கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும் கழுக்குன்று அதனில் வழுக்காதிருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும் குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அடல் உரு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்தருளி இந்திர ஞாலம் போல வந்தருளி எவ்வெவர் தன்மையும் தன்வையின் படுத்து தானே ஆகிய தயாபரன் எம் இறை சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தரத்து இழிந்து வந்து அழகமர் பாலையுள் சுந்தர தன்மையொடு துதைந்திருந்தருளியம் மந்திர மாமலை மகேந்திர வெற்பன் மந்திர மாமலை மகேந்திர வெற்பன் அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமை ஆண்ட பரிசது பகரின் ஆற்றல் அதுவுடை அழகமர் திருவுரு நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனம் தம்மே ஆறாருளியும் மாதில் கூருடை மாப்பெரும் கருணையன் நாத பெரும்பறை நவின்று கரங்கவும் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டு அருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும் மூலம் ஆகிய மும்மலம் அறுக்கும் தூய மேனி சுடர்விடு ஜோதி காதலனாகி கழுநீர் மாலை ஏலுடைத்தாக எழில் பெற அணிந்தும் அரியோடு பிரமர்க்கு அளவறியாதவன். பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழி அருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதி ஆகவும் பக்திசை அடியரை பரம்பரத்துய்ப்பவன். உத்தர கோச மங்கையுராகவும் ஆதிமூர்த்திகட்கு அருள் புரிந்தருளிய தேவ தேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்தருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும் எப்பெரும் தன்மையும் எவ்வவர் திறமும் அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி நாயினேனை நலமலி தில்லையுள் நாயினேனை நலமலி தில்லையுள் கோலமார்தரு பொதுவினில் வருக என ஏல என்னை ஈங்கொழித்தருளி அன்றுடன் சென்ற அருள் பெரும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலதார் எரியில் பாயவும் மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதலம் அதனில் புரண்டு வீழ்ந்தலறியும் கால் விசை தோடி கடல் புக மண்டி நாத நாத என்றழுதரற்றி பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரம நாடக என்று இதம் சலி பெய்த நின்று எங்கினர் எங்கவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடை அம்பொன் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்தழகுரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அரியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒலிதரு கையிலை உயர்கிழவோனே. ஒலிதரு கையிலை உயர்கிழவோனே.
பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி மயில் காவடி மச்ச காவடி முருகன் காவடி.